காமராஜர் குறித்து சர்ச்சையாக பேசிய திருச்சி சிவா பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லையென்றால் அனைத்து நாடார் சமுதாயம் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்று பெருந்தலைவர் மக்கள் நலச்சங்கம் அமைப்பு நிறுவன தலைவர் எஸ்.பி. மாரியப்பன் பரபரப்பு பேட்டியளித்தார்.
ஏசியில தூங்கினாருன்னு சொல்றாரு. இவர் வந்து அது தகுதியே கிடையாது. இவர் வந்து இவர் பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. இவரே ஏசி போட்டு தூங்கினாதான் உங்களுக்கு எல்லாம் உலகத்துக்கே தெரியும். அவருக்கு காமராஜரை பத்தி அவர் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அவர் வந்து தப்பான விஷயங்கள் பேசுறாரு. இந்த முரசொலிலாம் தப்பான, காமராஜர் வந்து அந்த காலத்துல இருந்தே தப்பா பேசியிருக்காங்க, எழுதியிருக்காங்க, நிறைய தப்பு தப்பா எழுதியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த வஞ்சகம் இந்த டிஎம்கே ஆட்சியில இருந்து கொண்டே இருக்கிறது. இது தலைவர் வந்து மு க ஸ்டாலின் தலைவர் இருக்காரு. அவர் வந்து கண்டிப்பா இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும். இவர் பேசுறதுக்கு, எம்பி இவர் திருச்சி சிவா பேசுறதுக்கு மன்னிப்பு கேட்கணும். அதே மாதிரி சிவாவும் கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும். அவருக்கு ஒரு தப்பான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா கண்டிப்பா பெருந்திரளான மக்கள் நலச்சங்கம் இப்ப தமிழ்நாட்டுல பாருங்க, எல்லா இடம் தெரியும் உங்களுக்கு. திராவிட மாடல், திராவிட மாடல்னு சொல்றாங்க. இந்த காமராஜர் வந்து அணை கட்டி இருக்காரு, பள்ளிக்கூடம், பல தொழிற்சாலை எல்லாம் ஆரம்பிச்சது அவர் தான். அதை வச்சுதான் இவங்க வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. காமராஜர் பேரை சொல்லாம இவங்க பேரை சொல்லிட்டு இருக்காங்க, திராவிட மாடல்னு சொல்றாங்க. இது வந்து அவங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. எல்லாம் வந்து அவர்தான், காமராஜர் அவர் பண்ணதுதான். முதல்வர் வந்து கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும். திருச்சி சிவாவும் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும். இது வந்து மன்னிப்பு கேட்கலன்னா கண்டிப்பா நாங்க ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் எல்லாம். இன்னைக்கு வந்து காமராஜர் நேற்றுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாடு ஃபுல்லா எப்படி கொண்டாடுறாங்க எல்லாமே தெரியும். கட்சிக்காரங்க கூட இதுல பேசுறாங்க, அவங்கள எதிர்த்து பேசுறாங்க, இது தப்பான விஷயம் சொல்லி பேசுறாங்க. எல்லாரும் வெளியே போற மாதிரி இருக்காங்க. காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு வெளியே போறதுக்கு இருக்காங்க, டிஎம்கே விட்டு விலகுற மாதிரி இருக்கு. இது வந்து கண்டிப்பாக தலைமையை எடுத்து மு க ஸ்டாலின் அவர் வந்து கண்டிப்பா இது வந்து மன்னிப்பு கண்டிப்பா கேட்கணும். கண்டிப்பா கேட்கணும். திருச்சி சிவா கண்டிப்பா கேட்க வேண்டியிருக்கும், பாத்துக்கோங்க. இதெல்லாம் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ரெடி பண்ணுவோம். பெரிய மக்கள் நலச்சங்கத்துல இருந்து பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றது எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லா ஊர்ல உள்ள ஆளுகளை நாங்கள் எடுத்து இது கண்டிப்பா ஒரு பெரிய போராட்டம், நியாயப்படி உள்ள போராட்டமா இருக்கும். இது பெரிய லெவல்ல ஒரு போராட்டம் பண்றதுக்கு தயாரா நாங்க இருக்கோம், பாத்துக்கோங்க.